கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
நேற்று முதல் உங்களுடன் வந்தவர்கள் பல கூட்டங்களில் ஆர்வமாக கலந்து கொண்டு வருகிறார்கள். மேலும் பல முடிவுகளுடன் இன்று நம்முடைய இந்த பேச்சுவார்த்தை முன்னேறி வருகிறது. அதிபர் அவர்களே, உங்களுடைய பயணம் மிகவும் வரலாற்று சிறப்பு மிக்கது. 2001 ஆம் ஆண்டு நீங்கள் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு நீங்கள் இந்தியாவுக்கு முதன் முதலில் வந்து 25 வருடங்கள் ஆகிவிட்டன. அந்த முதல் வருகையிலேயே ஒரு வலுவான அடித்தளம் அமைக்கப்பட்டிருந்தது. அதுவும் உங்களோடு எனக்கு ஏற்பட்ட அறிமுகமும் உறவும் எனக்கு தனிப்பட்ட மகிழ்ச்சி. தொலைநோக்கு பார்வை உள்ள ஒரு தலைவர் எப்படி சிந்திக்கிறார், எங்கே தொடங்குகிறார், உறவுகளை எவ்வளவு தூரம் கொண்டு செல்ல முடியும் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான இந்த உறவு. உக்ரைனில் ஏற்பட்ட போருக்கு பிறகு நாம் தொடர்ந்து விவாதத்தில் இருந்தோம். நீங்களும் ஒரு உண்மையான நண்பனாக அவ்வப்போது அனைத்து விஷயங்களையும் எங்களுடன் பகிர்ந்து கொண்டீர்கள். எங்கள் மீது இருந்த அந்த நம்பிக்கை எங்களுக்கு ஒரு பெரிய சக்தி. இந்த விஷயத்தை குறித்து நான் உங்களுடன் பலமுறை விவாதித்திருக்கிறேன். உலகத்தின் முன்னும் நான் இதை பலமுறை கூறியிருக்கிறேன். உலகத்தின் நலன் அமைதியின் பாதையில் உள்ளது. நாம் அனைவரும் அமைதியின் பாதையில் ஒன்றாக செல்ல வேண்டும். மேலும் கடந்த சில நாட்களாக நடந்து வரும் முயற்சிகள் உலகம் மீண்டும் ஒரு முறை அமைதியின் திசைக்கு திரும்பும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். அதிபர் அவர்களே, கடந்த சில நாட்களாக விஸ்வ சமூகத்தின் அனைத்து தலைவர்களிடமும் நான் பேசும் போதெல்லாம், அவர்களுடன் விரிவாக விவாதிக்கும் போதெல்லாம் இந்தியா நடுநிலையான நாடு என்று நான் எப்போதும் கூறி வருகிறேன். இந்தியாவுக்கு ஒரு பக்கம் உள்ளது, அது அமைதியின் பக்கம். அமைதிக்கான ஒவ்வொரு முயற்சிக்கும் நாங்கள் ஆதரவளிக்கிறோம். அமைதிக்கான ஒவ்வொரு முயற்சிக்கும் தோளோடு தோள் நின்று நிற்கிறோம். கோவிட் முதல் இதுவரை உலகம் முழுவதும் பல நெருக்கடிகளை கடந்து வந்துள்ளது. விரைவில் உலகம் கவலைகளிலிருந்து விடுபட்டு சரியான திசையில் முன்னேற்ற பாதையில் செல்லும் என்றும் உலக சமூகத்திற்கு ஒரு புதிய நம்பிக்கை உருவாகும் என்றும் நாங்கள் நம்புகிறோம். இன்றைக்கு நாம் பல தலைப்புகள் பற்றி நாள் முழுவதும் விவாதிக்கப் போகிறோம். இந்தியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான பொருளாதார உறவுகள் மேலும் விரிவுபடுத்தப்பட வேண்டும். நாம் புதிய உயரங்களை அடைவோம். எனக்கு இதில் முழு நம்பிக்கை உள்ளது. எனது நண்பரே, மீண்டும் ஒரு முறை நான் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.